Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 6வது நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்று வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த நாளுன்னு கேட்குறீங்களா? இன்றைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி விரதத்துடைய தொடக்கமானது வருதுங்க. அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி வரக்கூடிய ராத்திரி ரொம்ப முக்கியமான ராத்திரியாக குறிப்பிடப்படுது. அதுவும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு மாதிரியான சிறப்புகள் இருக்கும். அதுவும் தமிழ் மாதத்தை பொறுத்து சிறப்பு அதிகமாகும். அந்த மாதிரி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பான வெள்ளிக்கிழமையாக குறிப்பிடப்படுது. இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து ஏகாதசியும் நாளை நாள் வர்றதுனால இன்றைய நாள் ரொம்ப ஸ்பெஷலான நாளாக கருதப்படுது. இன்றைய இந்த ஸ்பெஷலான நாளில் துளசி இலையை வைத்து அந்த தாயாருக்கு நாம் பரிகாரம் வந்து செய்யணும். அதுவும் ஒரு விளக்கானது ஏற்றணும். அந்த விளக்கு என்ன விளக்கு, அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுர் மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதம் தேவர்களுக்கு காலை பொழுது. அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய விடியற்காலம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக குறிப்பிடப்படுது. இந்த நாளில் மாலை நேரத்துக்குள்ளே நாம் இந்த விளக்கை ஏற்றும் போது பெருமாள் தாயாருடைய அனுக்கிரகத்தை முழுசாக பெறலாம். இந்த விளக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த விளக்கு. இந்த விளக்கை ஏற்றக்கூடிய அத்தனை பேர் வாழ்க்கையிலையும் ஒளியானது பயங்கரமாக வீசும். அப்படி என்ன விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து நோட் பண்ணி அந்த விளக்கை தெரிஞ்சு அந்த விளக்கை இன்று இரவுக்குள்ளே ஏற்றிடுங்க. மாலை இல்லை இரவுக்குள்ளே ஏற்றிடுங்க. வாங்க, அது என்ன விளக்கு, அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் விருத்தியின்மை, வியாபாரத்தில் மந்தம் என்று தொடர்ந்து பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த பரிகாரம் நீங்கள் இன்றைய நாள் செய்யும்போது உங்களுக்கு இந்த பரிகாரம் உடனடியான தீர்வை வந்து கொடுக்கும். ஸோ வெள்ளிக்கிழமைகளில், அதுவும் மார்கழி மாதத்துக்குள்ளே வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்வது என்பது விசேஷமானதாக குறிப்பிடப்படுது. பொதுவாக தொழில் விருத்தியை ஏற்படுத்தக்கூடிய பெருமாள் வழிபாடு மிகவும் விசேஷமானது, தொன்மையானது. அதிலும் குறிப்பாக இந்த பச்சரிசியை வைத்து விளக்கு ஏற்றி பெருமாளுக்கு இன்று நாள் வழிபாட்டில் வீட்டில் செல்வமானது கொளிக்கும் என்பது ஐதீகமாக இருக்கு. அப்படி இந்த பச்சரிசி விளக்கு நாம் எப்படி ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்றுனா என்ன மாதிரியான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரிஞ்சு அதை அப்படியே வந்து இன்றைய நாள் வந்து செய்தாகணும். ஸோ பச்சரிசி விளக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாகத்தான் இருக்கும். அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பச்சரிசி விளக்கை வந்து ஏற்றிருங்க. அதாவது பச்சரிசி கொண்டு இன்றைய நாள் விளக்கை வந்து ஏற்றிருங்க.
ஸோ அது என்னங்கிறத இப்போ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இன்று மகா சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை, அதே சமயம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி இதெல்லாம் கனெக்ட் ஆகி வரக்கூடிய நாள் தான் இன்றைய நாள். ஸோ இவ்வளோ கனெக்ட் ஆகி வரக்கூடிய இந்த நாளில் விளக்கை ஏற்றி வழிபாடு நாம் செய்து வரக்கூடிய பட்சத்தில் சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் இன்றைய நாள் நெய் போட்டு பச்சரிசி திரியிட்டு ஏற்றப்படக்கூடிய இந்த விளக்கில் சாட்சாத் அந்த மகாலட்சுமியே குடியிருப்பதாக சாஸ்திரங்களில் கூறப்படுது. மேலும் இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய துன்பங்கள் யாவும் விலகும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. நம்மள நிறைய பேருக்கு தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஆனால் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய தொழிலில் வந்து லாபம் கிடைக்காம நிறைய நஷ்டங்களையே பார்த்துட்ருப்போம். அப்படி நஷ்டங்கள் பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் தொழிலே வேணாம் அப்படின்ட்டு விரக்தி அடையிடுவோம். ஸோ தொழிலுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய போட்டிகள் இருக்கும். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொல்லவே தேவையில்லை. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தா அதில் நிறைய நஷ்டம்தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அந்த மாதிரியான நஷ்டங்களை எல்லாமே சரி செய்வதற்கு அதிர்ஷ்டம் நம்ம பக்கம் இருக்கணும். அந்த அதிர்ஷ்டம் நம்ம பக்கம் இருக்கிறதுக்கு தெய்வத்துடைய அனுக்கிரகம் தேவை. அதுவும் பெருமாளுடைய அனுக்கிரகம் தேவை. பெருமாளுடைய அனுக்கிரகம்லாம் எப்படி பெறலாம்னா, இது போல சிறப்பான நாளில் அவருக்கு உகந்த விளக்கேற்றி நாம பெறலாம். அப்படி அவருக்கு உகந்த விளக்குங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விளக்கு இருக்குது. அதில் பச்சரிசி விளக்கு ரொம்ப ஸ்பெஷல் விளக்கு என்று சொல்லப்படுது. அதனால தான் பச்சரிசி விளக்கை இன்றைய நாள் ஏற்றுவதை இவ்வளோ தூரம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, தொழில் தவிர்த்து மற்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் உங்கள் பிரச்சனை சரியாவதற்கு இன்றைய நாள் இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். சரி வாங்க, இப்போ நாம் என்ன பரிகாரம் இன்று மாலை வந்து பண்ணுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். ஒரு சிறிய அளவிலான மண் சட்டி, அப்படி இல்லைன்னா மண்பானை ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்க. அல்லது புதிய மண் அகல் விளக்கு கூட எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் சுத்தமாக இருக்கிற மாதிரியான இதை தான் எடுத்துக்கொள்ளணும். ஸோ எடுத்துக்கொண்டதுக்கு பின்னாடி சுத்தமான காட்டன் துணியை வந்து வெள்ளை நிறத்தில் 2 என்ற எண்ணிக்கையில் எடுத்து சதுரமாக வெட்டி வைத்து கொள்ளுங்க. இதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி செய்து கொள்ளுங்க. ஸோ வெட்டின அந்த துணியை வந்து நெய்யில் நன்கு தேய்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நன்கு தேய்த்து எடுத்ததுக்கு பின்னாடி அதில் ஒரு துணியை மண் சட்டிக்குள்ளே விரித்து வைத்துருங்க. விரித்து வைத்ததுக்கு பின்னாடி அதில் முழுக்க சுத்தமான பசு நெய்யை வந்து ஊற்ற வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே தெளிவாக நீங்கள் பண்ணுங்க. ஒரு சிறிய அளவிலான மண் சட்டி இல்லைனா மண்பானை ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லை ஒரு புதிய மண் அகல் விளக்கு தான் கிடைக்குன்னா மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் சுத்தமான காட்டன் துணி வெள்ளை நிறத்தில் எடுக்கிறத எடுத்து அந்த காட்டன் துணியை வந்து 2 என்ற எண்ணிக்கையில் எடுத்து சதுரமாக வெட்டி வைத்துக்கொள்ளுங்க. அவற்றில் நெய்யில் நன்கு தேய்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு துணியை மண் சொட்டிக்குள்ளே விரித்துங்க, இல்லை விளக்குக்குள்ளே விரித்து வைத்துக்கோங்க. அதில் முழுக்க சுத்தமான பசுனையை ஊற்றிருங்க. மற்றொரு துணியில் பச்சரிசியை வைத்துக்குங்க. மற்றொரு துணியில் பச்சரிசியை வைத்து திரியாக திரித்து கொள்ளுங்க. இந்த பச்சரிசி திரியை நன்கு நெய்யில் வந்து தேய்த்து மண் சட்டிக்குள்ள திரியாக போட்டு விடுங்க. இப்போ தெரியுதா பச்சரிசி விளக்கு என்ன அப்படிங்கிறது? பச்சரிசி விளக்குங்கிறது பச்சரிசி ரெடி பண்ண அந்த திரி தான் வந்து சொல்கிறேன். அந்த பச்சரிசியை கொண்டு ரெடி பண்ண அந்த திரியை மண் சட்டிக்குள்ளே திரியாக வைத்துடுங்க. இப்போ பெருமாளுக்கு இந்த மாதிரி வைத்ததுக்கு பின்னாடி பச்சரிசியை கொண்டு அவருடைய படத்துக்கு முன்னாடி நெய் விளக்கு வந்து ஏற்றுங்க. நெய் விளக்கு பெருமாளுக்கு முன்னாடி மட்டும்தான் ஏற்றணுமா, தாயாருக்கு முன்னாடி ஏற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. பெருமாள் தாயார் ரெண்டு பேருக்கு முன்னாடியும் ஏற்றி கொள்ளுங்க. ஸோ ஏற்றுனதுக்கு பின்னாடி 16 செல்வங்களும் உண்டாகும் என்ற நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் இன்று நாள் செய்யுங்க. மண்ணால் செய்யப்பட்ட விளக்கை தவிர வேறு எந்த ஒரு விளக்கையோ இன்றைய நாள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே போல் இந்த பரிகாரத்துக்கு நெய் தவிர வேற எந்த ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்தக்கூடாது. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நெய்யும் மண் சட்டியும் தான் இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அதனால் இது ரெண்டையுமே வந்து மோஸ்ட்டாக யூஸ் பண்ணணும். அதே போல் இன்று நீங்கள் இந்த தீபம் ஏற்றும் போது வெள்ளிக்கிழமையில வடக்கு திசை நோக்கி பெருமாள் படத்தை உங்கள் பூஜை அறையில் வைத்து அந்த பூஜை அறையில் இந்த விளக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் மண் சட்டியில் இந்த விளக்கை ஏற்றும் போது தீப தூப கற்பூர ஆராத்தி இன்றைய நாள் பெருமாளுக்கும் தாயாருக்கும் வீடு ஃபுல்லாக காண்பிக்க வேண்டும். ஸோ நெய்வேத்தியம் படைக்க ஆசைப்பட்டீங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து நெய் அதிகமாக ஊற்றி நெய்வேத்தியம் வந்து பெருமாளுக்கு வந்து படைங்க. பின்னர் காணிக்கையாக ரூபாய் நோட்டுகளை படத்திற்கு முன்னால் வந்து வைங்க. வெத்தலை பாக்கு வைத்து காணிக்கையாக வைங்க. அதே போல் பெருமாளுக்கு இன்று நாள் துளசி மாலை சாத்தி விஷ்ணு சகஸ்ராமத்தை வந்து படிக்கணும். அப்படி தெரியலனா விஷ்ணு சகஸ்ராம ஒளிபரப்பு செய்து கேட்கணும். மந்திரங்கள் தெரிந்தால் மந்திரங்கள் படிங்க. படிக்க தெரியாதவங்க அதனை ஒளி வடிவமாக ஒழிக்க விட்டு பூஜைகள் இன்றைய நாள் மேற்கொள்ளுங்க. இப்படி தொடர்ந்து இன்றைய நாள் நான் சொன்னதை நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமையில செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தொழிலில் அமோகமான வளர்ச்சியை நீங்கள் காணலாம். அதை விட வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மந்த நிலை நீங்கி வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை கணிசமாக உயரும். இது தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அல்லது புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்ற முடிவுகளில் சாதகமான பலன்கள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காண முடியும். இந்த வழிபாடு அப்படி ஒரு சிறந்த பரிகார வழிபாடு. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி செல்வம் பெருக இந்த பரிகாரத்தை இன்றைய நாள் நீங்கள் செய்யலாம். நிச்சயம் மண் சட்டியில் நெய் ஊற்றி பச்சரிசி திரியிட்டு ஏற்றப்படக்கூடிய பெருமாள் தீபம் அதிக விசேஷ சக்திகளை கொண்டிருக்கு. இதனை தீட்டு இல்லாமல் இருக்கிறவங்க மட்டும்தான் இன்றைய நாள் வந்து பண்ணணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்றைய நாள் நாம் பண்ண வேண்டிய இந்த முக்கியமான தீபத்தை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இன்றைய நாள் மறக்காமல் பெருமாளுக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றிடுங்க.
இந்த தீபம் நீங்கள் ஏற்றி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த தீபம் ஏற்றி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தீபம் பற்றி தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த தீபத்தை இன்றைய நாள் ஏற்றி பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.